என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன வருமானம், எப்படி அந்த இடத்த வீடு கட்டுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியறதில்லை. உண்மையிலேயே இது வந்து ஆண்டவனுடைய உங்களுக்கு சிறப்பாக ஆண்டவன் உங்களை வழி நடத்துகிறார் அப்படித்தான் சொல்லணும் ஒழிய மக்களால் உங்களால் செய்ய முடியாது. யார் எந்த மனசு, நானே சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இது ஒன்றுமே இல்லை, எப்படி இது பண்றாரு, என்ன பண்றாரு, எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஜனம் அற்புதம் காட்டுறாருங்க.
ஆமாம், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எப்படி நீங்கள் இதை சிறப்பாக நடத்துறீங்க, எந்த விதமாக நீங்கள் இப்போ முதல்ல தொழில் செஞ்சுட்டு இப்போ அது இல்லை, அதையும் விட்டாச்சு. எப்படி இது உங்களால் கட்ட முடியாது?
ஆண்டவன் கொடுக்குறார்.
ஆண்டவன் எப்படி பண்ணுறாருன்னு தெரியல.
எடுத்தெடுத்துதவினும் என்றும் குறையாதடுத்தடுத்தோங்குமை அருளுடை பொன்னே. இன்று நம்மளுடைய எனக்கு ரொம்பவும் பிடித்த திரு தங்கவேல் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். இன்று வந்து இல்லங்கள் தோறும் சன்மார்க்கம் அகவல் பாராயணம் வெகு சீரும் சிறப்புமாக நடந்தது. அங்கிள் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கிள் மேலும் நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு வந்து தேடி கொடுங்க இல்லங்கள் தோறும் சன்மார்க்கத்துக்கு.
உங்கள் பேத்தி கல்யாணம் செட்டில் ஆனச்சுன்னா உங்கள் சங்கத்தை வந்து கூப்பிட்டு வந்து எல்லாம் சேர்ந்து பாருங்களேன். இல்லை செட்டில்மெண்ட் ஆன பிறகு ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், அவங்க எல்லாமே லீவு எல்லாம் இருக்கும்.
வெகு விரைவில் மகளுடைய பேரனுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிட்ட வேண்டும்னு நாங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம் அங்கிள்.
பேத்தி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
இதான் முக்கியம்.
அங்கிள் ஏதாவது சொல்றீங்களா?
ஏதோ சொல்கிறாரு சொல்லுங்கள்.
இல்லை, ரொம்ப நன்றிம்மா. எனக்கு மறக்க முடியாத இறைவனுக்கு நன்றி.
அருட்பெருஞ்சோதி இறைவனுக்கு நன்றி அங்கிள்.